ஹாய் ஆல், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா சனிக்கிழமை, அக்டோபர் 11ஆம் தேதி. நேற்று வந்து வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட மாடித்தோட்ட அப்டேட்ஸ்லாம் கொடுத்துருந்தேன். புது வீட்டில் என்னென்ன செடிகள் மேலே வச்சுருக்கோம் அப்படின்றத. அதுக்கப்புறம் நிறைய பூக்கள் வந்து நம்ம ஹார்வெஸ்ட் பண்ணியிருந்தோம், நிறைய பூக்கள் அறுவடை பண்ணியிருந்தோம். அந்த பூக்கள்லாம் கொண்டு போய் நம்ம வீட்டுக்குள்ளே இருக்க சுவாமி படங்களுக்கு வச்சுருந்தோம். மீதி வந்து பூ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டுக்கு கெஸ்ட் அப்படி சொல்ல முடியாது, நம்ம வீட்டுக்கு புது வரவு வந்து ஒருத்தர் வந்திருக்கார், அவருக்குமே வந்து கொண்டு போய் வச்சுருக்கோம். என்ன யார் வந்திருக்காங்க அப்படின்றத பார்க்கலாம். நம்ம வீட்டில் வாசலில் வந்து ஒரு விநாயகர் வச்சுருக்கோம். ஆக்சுவலாக நேற்று வந்து சங்கடஹர சதுர்த்தி, ஸோ அவருக்கு வந்து அபிஷேகங்கள்லாம் பண்ணி அலங்காரம் பண்ணியாச்சு. அதுக்கப்புறம் தான் மேலே பூக்கள் இருந்தது ஞாபகம் வந்தது. ஸோ அதையும் எடுத்துகிட்டு போய் வச்சு அவருக்கு நெய்வேத்தியமாக பார்த்தீங்க அப்படின்னா கொழுக்கட்டை, வேர்க்கடலெல்லாம் வச்சுருந்தோம். அதெல்லாம் வச்சு சுவாமி கும்பிட்டு முடிச்சாச்சு. இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்க விநாயகர். இவருக்கு வந்து ஒரு குட்டி கோவில் மாதிரி வந்து நம்ம வீட்டு வாசலில் வந்து கட்டியிருக்கோம். ஒரு நாள் வந்து டே டைமில் இப்போவும் காமிச்சிருக்கேன் இந்த வீடியோவில், பட் எந்த அளவு கிளியராக இருக்கும்னு தெரியல. நான் ஒரு நாள் டே டைமில் வந்து உங்களுக்கு ஃபுல் வியூ வந்து எடுத்து போடுறேன். இவருக்கு வந்து நம்ம ஒரு நேம் வைக்கணும் அப்படின்னு ஐயர் சொல்லியிருந்தார். நம்ம வீட்டுக்கு விநாயகர் வராருன்னா அவருக்கு ஒரு நேம் வைக்கணும் அப்படின்னு. நாங்கள் வந்து எங்கள் வீட்டு விநாயகருக்கு வச்சுருக்க நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிவசக்தி விநாயகர். அவருக்கு கீழேயே பார்த்தீங்க அப்படின்னா கருப்பசுவாமி வச்சுருக்கோம். பாய் பாய்.
போன தந்து போ.